அன்பரசி தனது மாமனாரின் முகத்தை பார்த்தாள். அவர் சிறிது நேரத்திற்கு முன்புதான் வீட்டிற்கு வந்திருந்தார். அவரது முகபாவங்களை பார்த்து மாமனாரின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முயன்றாள். கடந்த சில நாட்களாக அவர் மிகவும் உற்சாகமாக இருந்தார். அவர் முகத்தில் இருந்த பிரகாசம் ஏதோ ஒரு பெரிய புதையல் கிடைத்தது போல இருந்தது. அன்பரசி அவரிடம் சென்று, மாமா டீ போடவா என்று கேட்டாள். மாமனார் கோவிந்தராஜ், வேண்டாம்மா, இப்பொழுது எனக்கு டீ குடிக்க மனமில்லை என்றார். அன்பரசிக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. கோவிந்தராஜுக்கு டீ என்றால் உயிர். மாலை நேரமானால் டீ குடிக்க வேண்டும் என்று வற்புறுத்துவர். ஆனால் சமீப நாட்களாக அவர் மாலை டீயை குடிப்பதில்லை. அன்பரசிக்கு ஏதோ விசித்திரமாக தோன்றியது. மாமனார் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என்று யோசித்தாள். அவரது மனைவி சுமதி அம்மாள் மறைந்து ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டன. இதற்கு முன்பு மாமனாரின் நடத்தை இவ்வளவு விசித்திரமாக அன்பரசிக்கு தோன்றவில்லை. கோவிந்தராஜ் பெரும்பாலான நேரம் வீட்டில் அவரது அறையிலேயே இருப்பார். ஆனால் இந்த சில நாட்களாக அவரது மகன் கார்த்திக் அலுவலகம் சென்ற பிறகு அவர் வீட்டை விட்டு வெளியே சென்று கார்த்திக் திரும்புவதற்கு முன்பு வந்துவிடுவார். அவர் நாள் முழுவதும் எங்கு செல்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அன்பரசி தன் கணவன் கார்த்திக்கிடம் இதை பற்றி சொன்னபோது கார்த்திக் நேரடியாக கோவிந்தராஜிடமே, அப்பா, நீங்கள் இந்த நாட்களில் நாள் முழுவதும் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டான். கோவிந்தராஜ் திடீரென இந்த கேள்வியை கேட்டு, கார்த்திக், நான் தினமும் எங்கும் செல்லவில்லை. என் நண்பர் முத்தையாவுக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் அவர் வீட்டிற்கு சென்று பார்த்தேன், அவ்வளவுதான் என்றார். அப்பாவின் பேச்சை கேட்டு கார்த்திக் திருப்தி அடைந்தான். ஆனால் அன்பரசிக்கு மாமனார் சொல்வதை நம்ப முடியவில்லை. அவர் நாள் முழுவதும் வெளியே செல்ல ஆரம்பித்ததிலிருந்து மிகவும் மகிழ்ச்சியாகவும் தென்பட்டார். மேலும் அவர் யாரோ ஒருவரிடம் போனில் ரகசியமாக மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருந்தார். யாருக்காவது நண்பருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் அவர் இப்படி மகிழ்ச்சியாக இருப்பாரா? அன்பரசியால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. எப்படியாவது மாமனார் எங்கு செல்கிறார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள். மறுநாள் மாமனார் காலை உணவுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது அன்பரசி ரகசியமாக அவரை பின்தொடர்ந்தாள். ஆனால் தெருமுனைக்கு சென்றதும் அவளது செருப்பு அறுந்துவிட்டது. அவளுக்கு மிகவும் கோபம் வந்தது. கட்டாயமாக வீட்டிற்கு திரும்ப வேண்டியிருந்தது. அவள் மற்றொரு செருப்பை போட்டுக்கொண்டு வெளியே வந்தபோது கோவிந்தராஜ் அங்கு இல்லை. அவர் எந்த திசையில் சென்றார் என்று தெரியவில்லை. அன்பரசி எரிச்சலுடன் கோபமாக தரையில் காலால் மிதித்து கொண்டு வீட்டிற்குள் சென்றாள். அடுத்த நாளுக்காக ஆவலுடன் காத்திருந்தாள். அடுத்த நாள் காலையில் உணவுக்கு பிறகு கோவிந்தராஜ் தனது அறைக்கு சென்று படுத்துக் கொண்டார். அன்பரசிக்கு பரபரப்பு ஏற்பட்டது. மாமனார் இன்று வெளியே செல்வாரா இல்லையா என்று நேரடியாக கேட்க முடியாது. இருப்பினும் பதினோரு மணிக்கு அவள் மாமனார் அறைக்கு சென்று, மாமா, இன்று படுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், உடல்நிலை சரியில்லையா என்று கேட்டாள். கோவிந்தராஜ், ஒன்றுமில்லை அம்மா, இன்று ஓய்வெடுக்க வேண்டும் போல இருந்தது என்றார். அதற்கு மேல் அன்பரசியால் எதுவும் பேச முடியவில்லை. தலைகுனிந்து அவரது அறையை விட்டு வெளியே வந்தாள். அடுத்த நாள் மாமனார் வெளியே சென்றதும் அவரை பின்தொடரலாம் என்று நினைத்து கொண்டாள்.
அடுத்த நாள் காலையில் அன்பரசியின் அம்மாவிடமிருந்து போன் வந்தது. அவளுக்கு ஒருவித பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் இன்றும் அவளால் தனது மாமனார் எங்கு செல்கிறார் என்பதை கண்டறிய முடியவில்லை. தாய் வீட்டிற்கு சென்று அவள் மூன்று நாட்கள் அங்கேயே தங்க வேண்டியிருந்தது. மூன்று நாட்களுக்கு பிறகு அவள் வீட்டிற்கு திரும்பிய போது கோவிந்தராஜ் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவள் இல்லாத போது அவர் எங்கு செல்கிறார் என்று பார்க்க யாரும் இல்லை. அதனால் அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று நினைத்து கொண்டாள். ஆனால் எப்படியாவது அவர் எங்கு செல்கிறார் என்பதை கண்டுபிடிப்பேன் என்று தீர்மானித்தாள். அடுத்த நாள் காலையில் அவரது மாமனார் வீட்டை விட்டு வெளியே சென்றபோது இந்த முறை அன்பரசி மிகவும் எச்சரிக்கையாக அவரை பின்தொடர்ந்தாள். இந்த முறை வழியில் எந்த தடையும் இல்லை. கோவிந்தராஜ் ஒரு ஆட்டோவில் ஏறி எங்கோ சென்றார். அன்பரசியும் ஒரு ஆட்டோவில் ஏறி எதிரே செல்லும் ஆட்டோவை பின்தொடரச் சொன்னாள். அரை மணி நேரத்திற்கு பிறகு கோவிந்தராஜின் ஆட்டோ ஒரு பழைய காலனி வெளியே நின்றது. கோவிந்தராஜ் ஆட்டோ ஓட்டுநருக்கு பணம் கொடுத்துவிட்டு வேகமாக நடந்து ஒரு சந்துக்குள் நுழைந்தார். அந்த காலனியில் நிறைய சிறிய வீடுகள் இருந்தன. ஒரு வீட்டின் முன் நின்று கோவிந்தராஜ் கதவை தட்டினார். அன்பரசியும் அவரை பின்தொடர்ந்து அந்த வீட்டின் முன்னால் நின்றாள். கோவிந்தராஜ் அந்த வீட்டிற்குள் சென்றார். அன்பரசியின் இதய துடிப்பு அதிகரித்தது. வீட்டின் முன்புறம் எந்த ஜன்னலும் இல்லை. அவள் வீட்டை சுற்றி பார்த்தபோது வலதுபுறம் ஒரு சிறிய ஜன்னல் இருந்தது. அவள் ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்தாள். கோவிந்தராஜ் ஒரு நடுத்தர வயது பெண்ணின் கையை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தார். அவர் அவளிடம், நீ என் வாழ்க்கையில் வந்ததிலிருந்து எனக்கு வாழ வேண்டும் என்று நோக்கம் கிடைத்தது. என் மனைவி போன பிறகு தனிமை என்னை மிகவும் சோர்வடைய செய்துவிட்டது. மகன் மருமகள் என்று அவர்களுக்கு ஒரு தனி உலகம் இருக்கிறது. எனக்கு என் வயதுடைய ஒருவர் என் இன்பத்தையும் துன்பத்தையும் கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். நீ கிடைத்தது நல்லது. நினைவிருக்கிறதா, கல்லூரியில் நாம் இப்படித்தான் இன்பத்தையும் துன்பத்தையும் பகிர்ந்து கொள்வோம். ஆனால் விதி அதை அனுமதிக்கவில்லை. உன் பெற்றோர் உனக்கு கட்டாயமாக திருமணம் செய்து வைக்காமல் இருந்திருந்தால் நிலைமை வேறு மாதிரியாக இருந்திருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த பெண்ணும் பழைய கதையை நினைத்து என்ன பையன், என் கணவரும் இந்த உலகத்தில் இல்லை, என் மகனும் வெளிநாடு சென்று விட்டான், உங்கள் மனைவியும் இல்லை. நாம் இருவரும் இந்த வயதில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும் என்று கடவுள் நினைத்திருக்கலாம் என்றாள். கோவிந்தராஜின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசமாக இருந்தது. அன்பரசிக்கு இப்போது எல்லாமே புரிந்து கொண்டாள். அவள் தனது மொபைலை எடுத்து தனது மாமனாரின் வீடியோவை எடுத்துக்கொண்டாள். அதன் பிறகு அவள் அமைதியாக வீட்டிற்கு திரும்பினாள். வீட்டிற்கு வந்ததும் அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவர் மாமனார் வீட்டிற்கு வந்தபோது அன்பரசி, மாமா, உங்களது கல்லூரி காதலியை சந்தித்துவிட்டு வந்தீர்களா என்று கேட்டாள். இதை கேட்டு கோவிந்தராஜ் அதிர்ச்சி அடைந்தார். அவர் ஆச்சரியத்துடன் மருமகளை பார்த்தார். அன்பரசி, ஏன் இப்படி பார்க்கிறீர்கள்? எனக்கு எல்லாமே தெரிந்துவிட்டது. இதை செய்ய உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? உங்கள் மகனுக்கு இது தெரிந்தால் என்ன நினைப்பான்? நீங்கள் எங்கள் குடும்ப மரியாதையை கெடுக்க விரும்புகிறீர்கள் என்றாள். கோவிந்தராஜ் தடுமாறி, மருமகளே, நான் தவறு செய்துவிட்டேன். நீ கார்த்திக்கிடம் இதை கூறாதே. உன் மாமியார் சென்ற பிறகு எனக்கு தனிமை ஏற்பட்டது. நீ என்னுடன் பார்த்த பெண் என்னுடைய கல்லூரியில் படித்தவள். நாங்கள் ஒருவருக்கொருவர் விரும்பினோம். ஒரு நாள் நான் அவளை தற்செயலாக சந்தித்தோம். அப்போதிலிருந்து நாங்கள் பேசிக்கொள்கிறோம். ஆனால் இனிமேல் நான் அவளை சந்திக்க மாட்டேன். நீ இதையெல்லாம் யாரிடமும் சொல்லாதே என்றார். அன்பரசி ஒரு சூழ்ச்சியுடன் சிரித்து கொண்டாள். மாமா, நான் இதையெல்லாம் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று விரும்பினால் நீங்கள் எனக்கு பணம் கொடுக்க வேண்டும். உங்கள் ஓய்வூதிய பணம் வங்கி கணக்கிலேயே இருக்கிறது. அதை எனக்கு கொடுங்கள். எனக்கு ஒவ்வொரு மாதமும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் தேவை என்றாள். கோவிந்தராஜ் மனமுடைந்து, இருபத்தைந்தாயிரம் ரூபாயா? ஆனால் எனக்கு ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியமாக பதினைந்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் கிடைக்கிறது. நான் உனக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் எப்படி தருவேன் என்று கேட்டார். அன்பரசி, உங்கள் பழைய சேமிப்பும் இருக்கிறது இல்லையா? எனக்கு எதுவும் தெரியாது. நீங்கள் எனக்கு ஒவ்வொரு மாதமும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நான் அனைத்தையும் கார்த்திக்கிடம் சொல்லிவிடுவேன் என்றாள். மருமகளின் பேச்சை கேட்டு கோவிந்தராஜ் முதலில் மிகவும் கவலைப்பட்டார். ஆனால் பின்னர் அவர் எல்லாம் குழந்தைகளின் சொத்துதான் என்று நினைத்து மகன் கார்த்திக்கிடம் இந்த விஷயம் தெரிந்தால் அவனது பார்வையில் தாழ்ந்து போகக்கூடாது என்பதற்காக மருமகளுக்கு பணம் கொடுக்க ஒப்புக்கொண்டார். சில மாதங்களில் கோவிந்தராஜின் அனைத்து சேமிப்புகளும் தீர்ந்துவிட்டன. இந்த மாதம் மருமகளுக்கு கொடுக்க அவரிடம் பணம் இல்லை. அவரது ஓய்வூதியமும் இன்னும் அவரது கணக்கில் வரவில்லை. அன்பரசி, மாமா, எனக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் முழுமையாக வேண்டும் என்றாள். கோவிந்தராஜ் மெதுவாக, மருமகளே, என் சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்துவிட்டன. அதனால் இனிமேல் நீ ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்துக்கொள் என்றார். அன்பரசி கோபமாக, மாமனாரே, நீங்கள் எனக்கு ஒவ்வொரு மாதமும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் நான் உங்கள் ரகசியத்தை வெளிப்படுத்தி விடுவேன் என்றாள். கோவிந்தராஜ் கெஞ்சினார். மருமகளே, என் வங்கி கணக்கு காலியாகிவிட்டது, என்னை மன்னித்து விடு என்றார். மருமகள் அவரை மிரட்டி, நீங்கள் பணத்தை ஏற்பாடு செய்யவில்லை என்றால் நான் உங்களை எல்லா உறவினர்களிடமும் அவமானப்படுத்தி விடுவேன். என்னிடம் உங்கள் வீடியோவும் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். அப்போது எதிர்பாராத நேரத்தில் திடீரென கார்த்திக் அங்கு வந்தான். அவன் ஒரு அறை விட்டுவிட்டு, என்ன உளறுகிறாய்? நீ என் அப்பாவை எதற்காக பிளாக்மெயில் செய்கிறாய் என்று கேட்டான். அவன் அங்கு இருந்ததைக் கண்டு அன்பரசியும் கோவிந்தராஜும் இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அன்பரசி சமாளித்து, ஏன் என்னை அடிக்கிறீர்கள்? உங்கள் அப்பாவின் செயலை பாருங்கள் என்று கூறி அந்த வீடியோவை தன் கணவனிடம் காட்டினாள். கார்த்திக் ஆச்சரியத்துடன் அதை பார்த்தான். கோவிந்தராஜின் தலை வெட்கத்தால் குனிந்தது. அவர் மெதுவாக, மகனே, என்னை மன்னித்துவிடு, நான் தவறு செய்து விட்டேன். வீடியோவில் இருக்கும் அந்த பெண் பெயர் கவிதா. அவள் என்னுடன் கல்லூரியில் படித்தவள். நாங்கள் இருவரும் முதலில் ஒருவருக்கொருவர் விரும்பினோம். ஆனால் எங்களால் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை. பல வருடங்களுக்கு பிறகு அவள் என்னை சந்தித்தாள்.
நான் அவளிடம் நெருக்கமானேன். ஆனால் ஒரு நாள் அன்பரசி எங்கள் வீடியோவை எடுத்து விட்டாள். அன்றிலிருந்து அவள் ஒவ்வொரு மாதமும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கின்றாள். இது உனக்கு தெரிந்தால் நீ என்னை மன்னிக்க மாட்டாய் என்று பயந்தேன். அதனால் நான் அன்பரசிக்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது என்னிடம் அந்த அளவு பணம் இல்லை என்று கண்ணீருடன் கூறினார். கார்த்திக் கோபமடைந்தான். அவன் தன் மனைவியை இன்னொரு அறை விட்டு, இந்த விஷயத்தால் உனக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நீ என்னிடம் பேசியிருக்க வேண்டும். என் அப்பாவை பிளாக்மெயில் செய்திருக்க கூடாது என்றார். அவள் என்னை மன்னித்து விடு, நான் தவறு செய்துவிட்டேன் என்றாள். கார்த்திக் கத்தி, இது தவறு அல்ல, குற்றம். நீ ஒரு சிறிய பெண் இல்லை. நீ வேண்டுமென்றே என் தந்தையை பிளாக்மெயில் செய்தாய். பிறகு அவன் தன் தந்தையை பார்த்து, அப்பா, என் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நீங்கள் ஒருமுறை என்னிடம் சொல்லி இருக்கலாமே என்றான். கோவிந்தராஜின் குரல் கம்மியது. கார்த்திக் தன் மனைவியிடம், இப்போதே என் அப்பாவின் அனைத்து பணத்தையும் திருப்பிக் கொடு. உன் சாமான்களை எடுத்துக்கொண்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போ. நான் இனிமேல் உன்னுடன் வாழ விரும்பவில்லை. நான் உனக்கு விவாகரத்து கொடுப்பேன் என்றான். அன்பரசி அழ ஆரம்பித்து, நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்றாள். கார்த்திக், நீ இப்போது மாட்டிக்கொண்டதால் மன்னிப்பு கேட்கிறாய். இல்லை என்றால் இரண்டு நிமிடங்களுக்கு முன்பு என் அப்பாவை எப்படி பிளாக்மெயில் செய்தாய்? தவறை உணர்வது தானாக நடக்க வேண்டும். மாட்டிக்கொண்ட பிறகு யாராவது மன்னிப்பு கேட்டால் அந்த வாய்ப்பை பொறுத்து மாற்றுவது என்பார்கள். எனக்கு உன்னை போன்ற ஒரு சந்தர்ப்பவாத பெண் என் வாழ்க்கையில் தேவையில்லை. மேலும் எந்த விஷயத்திற்காக நீ என் அப்பாவை பிளாக்மெயில் செய்தாயோ அந்த விஷயம் எனக்கு அவ்வளவு முக்கியம் இல்லை. நான் என் அப்பாவுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைப்பேன். இந்த வயதில் என் அப்பாவை புரிந்து கொள்ள ஒரு நபர் கிடைத்தால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றான். கார்த்திக்கின் இந்த முடிவைக் கண்டு அன்பரசி ஆச்சரியமடைந்தாள். கோவிந்தராஜின் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் தன் மகனை கட்டிப்பிடித்தார். அன்பரசி அனைத்து பணத்தையும் தன் மாமனாருக்கு திருப்பி கொடுத்தாள். அவள் அங்கிருந்து கிளம்பும் போது கோவிந்தராஜ் அவளை நிறுத்தி, நில்லு அன்பரசி, உன் தவறு எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு என் தவறும் இருக்கிறது. எனக்கும் ஒரு பயம் இருந்தது. அதை நீ பயன்படுத்தி கொண்டாய். நான் அப்போதே என் மகனிடம் அனைத்தையும் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் நான் அமைதியாக இருந்ததால் நான் உன்னை ஊக்குவித்து விட்டேன் என்றார். அவர் தன் மகனை பார்த்து, மகனே, அன்பரசிக்கு ஒரு வாய்ப்பு கொடு, அவளை மன்னித்து விடு. நான் என் தரப்பிலிருந்து அவளை மன்னிக்கிறேன் என்றார். கார்த்திக், வேண்டாம் அப்பா, அன்பரசி என் மனைவி. நான் என் மேல் வைத்த நம்பிக்கையை விட அதிகமாக அவள் மேல்தான் வைத்திருந்தேன். ஆனால் அவள் என் நம்பிக்கையை தகர்த்து விட்டாள். இங்கே பணம் அல்லது உங்களை பிளாக்மெயில் செய்வது பற்றி மட்டுமல்ல, அவள் என் வாழ்க்கை துணையாக இருந்தும் அவள் என்னிடமிருந்து விஷயங்களை மறைத்தாள். என் நம்பிக்கையை அவள் அழித்து விட்டாள். அதனால் நான் இனி அவளை நம்ப முடியாது. நம்பிக்கை இல்லாமல் ஒரு உறவை என்னால் தொடர முடியாது என்றான். அன்பரசி தலைகுனிந்து அங்கிருந்து சென்றாள். அவளால் கார்த்திக்கை நேருக்கு நேர் பார்த்து வாழ தைரியம் இல்லை.
பேராசை ஒரு மனிதனை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும். அப்போது ஏற்படும் தவறை பின்னர் வருத்தப்பட்டாலும் அதை திருத்த முடியாது. அதனால் ஒருபோதும் தவறான வழியில் அடியெடுத்து வைக்காதீர்கள். இந்த கதையில் கார்த்திக் எடுத்த முடிவு சரியா இல்லையா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.